Surprise!
Hello friends, good morning. ஆண்களுக்கு வந்து பலவிதமான முடி வந்து அலங்காரம் பண்ணுற, சிகை அலங்காரம் பண்ணுற மாடல் இருக்குது. நிறைய டீனேஜர்ஸ்லாம் வந்து ஹேர் ஸ்டைலை விதவிதமாக வச்சிட்ருக்காங்க. இப்போ வந்து எங்கள் வீட்டு ஐயா வந்து ஒரு ஹேர் ஸ்டைல் பண்ண போகிறாரு. அவர் எப்படி என்ன பண்ணுறாருன்ற தெரியுது, முகம் நல்லா தெரியுது.
தெரியாது.
தலை நல்லா சிக்கெடுத்து சீவுங்க, சீப்பு வச்சு சீவுங்க ஐயா. சீவிட்டு அன்னைக்கு உச்சி எடுத்த மாதிரி அந்த மாதிரி உச்சி எடுத்து பின்னுங்க.
Thank you.
ஐயாவுக்கு வந்து முடி நிறைய இருந்தது, ஆனால் இப்போ கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, பராமரிப்பு இல்லை.
Hello friend.
முன்ன நிறைய அடர்த்தியாக இருந்தது, இப்போ ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. இன்னைக்கு கூட ஆயில் பாத் பண்ணணும்னு. சிட்டிலெல்லாம் இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இந்த டூ வீலர் ஓட்டுறவங்க எல்லாருமே இந்த மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் போட்டிருக்கிறத நான் நிறைய பார்த்துருக்கேன். மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறவங்க, ட்ரம்ஸ் வாசிக்கிறவங்க, இவங்க எல்லாமே இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல்ஸ் வந்து வச்சுருக்கிறத நான் நிறைய பார்த்துருக்கேன். நிறைய ஷோஸு, டிவி ஷோஸு, அந்த மாதிரியான கச்சேரிகள்லாம் வந்து ஆண்கள் வந்து இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வச்சுருக்கிறத நான் நிறைய பார்த்துருக்கேன். பின்னலையா?
டைம்
ரப்பர் பேண்டு
பாக்கிட்ட.
ரப்பர் பேண்டு போட்டு டைட்டாக போட்டுக்கல ஐயா.
பெண்களுக்கு எவ்வளோ சிகை அலங்காரமோ அதே மாதிரி ஆண்களுக்கும் அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒருத்தருடைய முகத்தை எவ்வளோ ஒரு அழகாக காமிக்கிறது வந்து அவங்களுடைய ஹேர் ஸ்டைல் தான். லைட்டாக எண்ணெய் வச்சு அந்த ஒரு முடியை அலங்காரம் பண்ணணும், அது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நம்மளுடைய பழைய படங்களில் வந்து யாரை மெயினாக எடுத்துக்கணுன்னா சிவாஜி கணேசனை எடுத்துக்கணும்.
பாகவதர்.
யார்?
பாகவதர்.
புரியல.
பாகவதர் அவர் தான் வந்து
பாகவதர்.
பாகவதர்.
பாகவதர். அவங்க படங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான சிகை அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க புருவங்களுக்கு. இதுக்கெல்லாம் வந்து நல்ல கருப்பு கலரில் வண்ணம் பூசி அதை வந்து இயற்கையாக காமிப்பாங்க. லிப்ஸ்டிக் போடுறது அந்த மாதிரி. ஆண்களுமே லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணுவாங்க.
பாகவதர் கிளாப்.
ஐயா வந்து சிட்டி சைடு மேன் ஆயிட்டார் இப்போ. போனி டைல்லாம் போட்டுட்டு getting ready. Okay, thank you friends.